Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான அடுத்த கட்ட அறிவிப்பாக நம்ம வந்து டேட் எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் பேமெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ணல அப்படின்னா இன்றைய தினத்திலே வந்து பண்ணிவிட்டு சலானை வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் டேட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க பேமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இன்றைய தினம் பேமெண்ட் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த சலானை வந்து வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு நம்ம தொடர்ந்து ஒரு பதினோரு வீடியோ கிளாஸஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த கிளாஸஸ்க்கான மெட்டீரியல் பை பண்ணவங்களுக்கு நம்ம இண்டிவிஜுவலாக நோட்ஸை வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது இம்பார்ட்டன்ட் நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள். ஸோ நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் அப்படின்றது எக்ஸாமினேஷனில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே வீடியோவை பாருங்கள். அதேமாதிரி இந்த கேள்விகள் அப்படின்றது எக்ஸாமினேஷனில் ஒரு நான்கு ஐந்து கேள்விகள் நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் அப்படின்றது வந்து கேட்பாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் நடத்துகிறாங்க. ஸோ எக்ஸாமினேஷனில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அவ்வளோதான் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அப்படின்றத வந்து தெரிஞ்சுட்டு எக்ஸாமினேஷனுக்கு ஃபுல் எஃபோர்ட்டாக வந்து படிங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல், ஸோ எல்லா போஸ்டிங்ஸுமே examiner, reader, bailiff, xerox operator, office assistant, watchman, sanitary worker, இது எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து தரேன். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணி படிக்கலாம். ஸோ யூடியூப் நோட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும் நம்ம இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் கிளாஸஸில் உள்ள நோட்ஸஸ். ஸோ இந்த நோட்ஸஸ் வந்து எக்ஸாமினேஷன், அதாவது நம்மகிட்ட மெட்டீரியல் பை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ மெட்டீரியல் பை பண்ணுறவங்க மட்டும் தான் இந்த மெட்டீரியல் அப்படின்றதும் நான் இண்டிவிஜுவலாக நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதுலேயும் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கான வாட்ஸ்அப் நம்பர் தரேன். மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணி எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். அதேமாதிரி மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச், ஸோ முப்பது டெஸ்ட் பேட்ச் அடங்கிய காம்போ வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான்றதையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நிறைய பேர் ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்னு ஒன்று வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறாங்க, ஃப்ரீ டெஸ்ட் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரீயாக நம்ம வந்து டெஸ்ட் வந்து மாடல் எக்ஸாமினேஷன் கடைசியாக எக்ஸாமினேஷன் ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்து மாடல் எக்ஸாமினேஷன் போத்தால் எல்லாருமே எழுதுகிற மாதிரி நம்ம வந்து யூடியூப்லேயே வந்து அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு அந்த முப்பது டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அது மாதிரி நாற்பத்தைந்து ஆன்லைன் டெஸ்ட்டும் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் அப்படின்றது இம்பார்ட்டன்ட்னா பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளார போகலாம். இந்திய உயர்நீதிமன்ற சட்டம். ஸோ இந்திய உயர்நீதிமன்றத்தினுடைய சட்டம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ இது இம்பார்ட்டன்ட் ஒன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாமினேஷனில் இந்த கேள்விகள் அப்படின்றது வந்து இடம்பெறும். ஸோ எக்ஸாமினேஷனுக்கு நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்னாக இருக்குது. ஸோ அதில் பார்க்கும்போது நமக்கு இந்திய உயர்நீதிமன்ற சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இந்தியாவிலேயே முதல் உயர்நீதிமன்றம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நான்கு உயர்நீதிமன்றங்கள் வந்து இருக்குது. ஸோ அதில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூலை ஒன்றில் கல்கத்தாவில் தான் ஃபஸ்ட்டு உயர்நீதிமன்றம் அப்படின்றது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாலில் பாம்பேயில் இரண்டாவதாக உயர்நீதிமன்றம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து துவங்கியிருக்காங்க.
அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு அலகாபாத் உயர்நீதிமன்றம் நான்காவதாக வந்து திறந்திருக்காங்க. ஸோ நான்கு முதல் உயர்நீதிமன்றங்கள் அந்த டைமிங்கில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய நீதிபதி யார் பார்த்தீங்கன்னா டி முத்துசாமி, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. உயர்நீதிமன்றம் பற்றி கூறும் சரத்து வந்து இரநூத்தி பதினாலு. உயர்நீதிமன்றம் பற்றி கூறும் சரத்து இரநூத்தி பதினாலு. அடுத்தது ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். ஸோ ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே உயர்நீதிமன்றம் பாராளுமன்றம் ஒப்புதல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒப்புதல் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். ஸோ இது வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கான உயர்நீதிமன்றம் பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்தது எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். அடுத்தது எம்எச்சியின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ இதை ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு ஜூலை மாதம். ஸோ எம்எச்சியின் மதுரை கிளை, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு. இந்தியாவில் தற்போது உயர்நீதிமன்றத்தினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. ஸோ இருபத்தி ஐந்து உயர்நீதிமன்றங்கள் தற்போது வரைக்கும் இருக்குது. கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆந்திரா உயர்நீதிமன்றம் வந்து துவங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கடைசியாக துவங்கின மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆந்திரா மாநிலம். அடுத்தது பொதுவாக உயர்நீதிமன்ற எண்ணிக்கை. ஸோ எத்தனை பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு மாநிலங்களுக்கு ஒரு உயர்நீதிமன்றம் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த கேட்டகரியில் ஆறு வந்து இருக்குது. ஸோ பொதுவான பொதுவாக உள்ள உயர்நீதிமன்றத்தினுடைய எண்ணிக்கை வந்து ஆறு. ஸோ அப்படி பார்க்கும்போது பாம்பே வந்து ஃபஸ்ட்டு இருக்குது, மகாராஷ்டிரா, தாத்ரா, நாகர் ஹவேலி, டாமன் டையூ, கோவா. ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே உயர்நீதிமன்றம் பாம்பே உயர்நீதிமன்றம். அடுத்தது கொல்கத்தாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு வங்காளம், அந்தமான் நிக்கோபார், இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா உயர்நீதிமன்றம். ஸோ கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இந்த இரண்டு மாநிலங்களுடைய உயர்நீதிமன்றமாக கொல்கத்தா வந்து செயல்படுது. அடுத்தது சென்னை. ஸோ சென்னை பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி. ஸோ இரண்டு மாநிலங்கள், ஒரு ஒரு மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு சேர்த்து வந்து தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் இயங்கிட்டு இருக்கு. அடுத்தது கவுஹாத்தி. ஸோ கவுஹாத்தியில் வந்து அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் சேர்த்து கவுஹாத்தி வந்து உயர்நீதிமன்றமாக செயல்பட்டுருக்கு. அடுத்தது கேரளா. ஸோ கேரளா உயர்நீதிமன்றத்தில் கேரளா மற்றும் லட்சத்தீவு இரண்டு மாநிலங்களுக்கான, ஒன்று வந்து லட்சத்தீவு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாநிலம். ஸோ இரண்டு மாநி இரண்டு இதுக்கான உயர்நீதிமன்றமாக கேரளா மாநிலம் செயல்படுது. அடுத்தது பஞ்சாப் அண்ட் ஹரியானா. பஞ்சாபில் வந்து மூன்று மாநிலங்களுக்கான உயர்நீதிமன்றமாக செயல்படுது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர். ஸோ இது மூணுத்துக்குமே சேர்த்து பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றமாக செயல்பட்டுருக்கு. அடுத்தது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தற்போதைய தலைமை வழக்கறிஞர் யார் பார்த்தீங்கன்னா பி எஸ் ராமன் அவர்கள்.
தற்போதைய உயர்நீதிமன்ற தலைமை வழக்கறிஞர், ஸோ அட்டார்னி ஜெனரல்னு சொல்லுவாங்களா, தமிழகத்துக்கு வந்து பி எஸ் ராமன் அவர்கள் இருக்காங்க. அடுத்தது உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளின் பதவிக்காலம் அறுபத்தி இரண்டு வயது. ஸோ அறுபத்தி இரண்டு வயது உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பதவிக்காலம். அடுத்த கேள்வி, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலத்தை அறுபதிலிருந்து அறுபத்தி இரண்டாக மாற்றிய அரசியலமைப்பு திருத்தம் வந்து பதினைந்தாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பதினைந்தாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் சம்பளம் அன்று இதர படிகளை நிர்ணயம் செய்வது பாராளுமன்றம். உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய சம்பளம் மற்றும் இதர படிகளை நிர்ணயம் செய்வது பாராளுமன்றம். அடுத்த கேள்வி, தற்காலிக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். தற்காலிக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் செய்பவர் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். எக்ஸாமினேஷனுக்கு நமக்கு டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் எக்ஸாமினேஷனுக்கான மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ பள்ளி பாட புத்தகத்தை அடிப்படையாக எடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட ஸ்டடி மெட்டீரியல் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தரேன். மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.